அம்மா அக்காவை நான் கூப்பிட்டுக்கிறேன், எப்போ கூப்பிடுமோ அப்போ கூப்பிட்டுக்கிறேன். ஏன் மேடம்? காதல் காதல் காதல். ஒருத்தனை நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் யாரு, என்ன ஊரு, என்ன பேரு?
சத்தமா பேசலாமா?
வேகமா சொல்லு.
ராஜேஷ்னு பேர் சொன்னாங்க. அப்புறம்
ஆனா அவன் பேரு வேற பேர் ஆச்சே. அவனை ஏன் பேசாம போயா, ஏயா பேசுற?
பேசாத.
அவனை எப்படி தெரியும், எங்க தெரியும், எதை மூலியமா தெரியும், எப்படி பார்த்தேன்?
ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க.
அட எங்க பார்த்தேன்னு கேட்டா போன் நம்பர் கொடுத்தாங்கிறான்.
எங்க பார்த்து எப்படி கொடுத்தாங்க? பார்க்காம ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்களா?
ஜூஸ் கடை வச்சுருந்தோம், அதில் ஜூஸ் குடிக்க வந்தாங்க. அப்புறம் பார்த்தேன்.
யாரு என்ன ஊருன்னு தெரியாது.
ஊர் வந்து அகரம்சி ஊர்.
அகரம்சி ஊரு. ம் சரி, அடுத்தது
பேர் பேர் வந்து ராஜேஷ்னு சொன்னாங்க.
ராஜேஷ்ன்னு சொன்னாங்க. அவன் மேலேயுமே மயக்கமாக்கிற, அவனை மறக்கவும் முடியல. அவனையே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
அவனையும் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவோடி இருக்கிறேன்.
அப்படி இல்லைம்மா, நல்ல பையனாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா அம்மா சொல்கிற மாதிரி.
தெளிவா பேசு.
எத்தனை தடவை பேசியிருக்கிற?
சொல்லு, அம்மா சொல்ற மாதிரி.
நான் நான் வந்து முன்னே பேசினேன், அப்புறம் பேசலாமா?
ஏன்,
வேகமா சொல்லு. பிடிக்கலன்னு சொல்ல அப்புறம் அங்க சொல்லு.
பேச பிடிக்கல. அப்புறம்
எதனால?
அவன் கொஞ்சம் குடிக்கிறான். அப்புறம் நிறைய பொண்ணுங்களை மாதம்.
நல்லா கேட்டுக்கடா, குடிக்கிறான். ஒரு பொண்ணுக்கு மட்டும் போன் நம்பர் தரதில்ல, ஓராயிரம் பொண்ணுக்கு போன் நம்பர் தரான்.
ஆமாம்மா.
இவங்ககிட்ட ராஜேஷ், இன்னொருத்தங்கிட்ட கண்ணன், இன்னொருத்தங்கிட்ட ரூபன், இன்னொருத்தங்கிட்ட குமார், இன்னொருத்தங்கிட்ட ரா இன்னும் வேற பேர், இப்படியே சொல்றது.
ஆமாம்மா.
ஒரு நாள் கூத்துக்கு ஒன்பது கரங்க எடுத்து ஆடிவிட்டான்.
ஆமாம்மா.
இந்த பைத்தியக்காரங்க அவன் மேலேயே பைத்தியமாக்குறாளுங்க.
அதுக்கு தான் உன் காலடியில் கொண்டாந்து
ஆமாம்மா.
ஏய் என்ன பதில்?
போடணும்.
ஒன்று அவன் சொந்த பந்தமாக இருக்கணும்னு ஒரே ஊராக இருக்கணும். அவன் புல் குடிடி,
ஆமாம்மா. குடியோட இல்லம்மா, எல்லாம்
அம்மா
குடியான குடி,
சரிகாரம்மா.
உங்களுக்கு தெரியாதுல்ல, முன்னாடி என்ன நடந்தது உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
குடியான குடி சொல்லு பார்க்கலாம். இவன் அவனோட ஓடி போறான்னு நிக்கிறான்.
இல்லைம்மா, அம்மா சொல்கிற மாதிரி தான்.
ஆ அவன் இவளை வேணாங்கிறான்.
அம்மா.
பண்ணுவாமா, அதெல்லாம் தெரிஞ்சுதாம்மா நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம்.
ஐயா mathurakaali, அவன் வந்து அந்த பத்து பேர்த்த தண்ணியை போட்டுட்டு வந்து அம்மா தகராறு பண்ணிட்டான் தாயே, உன்னால முடியாதது இல்லையா, என் புள்ளைய மாத்தி அவ
அதுக்கு அம்மா இங்க ஏத்துட்டு வந்தோம்.
அவன் கூட்டிட்டு போறதுக்கு தாண்டி வந்தாங்கிற, அப்புறம் புரியலையா?
இவ்வளவு மனசு அதாம்மா.
இவ வர சொல்லித்தான் வந்ததே,
பத்தியா பஞ்சாயத்து இல்லை இல்லைன்ட்டான்.
இவ வர சொல்லிதான் வந்ததே. வண்டி எடுத்துக்கிட்டு வந்தான்.
ஆமாவே.
இவ பண்ணி போன் பண்ணி வா நான் உன்னோட வரேன், உன்னோட நான் கிளம்பிக்கிறேன், நீ எனக்கு வேணும், நான் உன்னை விட்டு இருக்க மாட்டேன், எனக்கு சாப்பாடு பிடிக்கல, உன் ஞாபகமாகவே இருக்குது, என்னை வீட்டில் வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, வேற மாப்பிள்ளை பார்த்துக்கிறாங்கன்னு இதை தான் அவன்கிட்ட சொல்லிவிட்டா.
இல்ல உண்மை பிடிச்சி
என்ன சொல்லிவிட்டா?
உண்மையா இல்லையா கண்ணு?
சொன்ன கேளுடி.
உண்மைதானா?
ஆ சொல்லிவிட்டா.
உண்மைதானா? உண்மைதானா?
சொன்னோன்னா அவன் என்ன பண்ணிவிட்டான், தண்ணி போட்டுக்கிட்டான்.
ஆமாம்மா.
ஒரு அஞ்சாறு பசங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வெளியே வாடி, டேய் என்ன நினைச்சிட்ட, அந்த ஊர்ல யார் தெரியுமா, நான் உன்னை கொலை பண்ணிப்பிடுவேன், வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன்னு இவன் நல்லா குடும்பத்தையே மிரட்டுறான்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
ஊர் சனம் ஒன்று கூடிக்கிச்சு.
எல்லாம் குடி.
சனமான சனம் ஆள அடித்தடிப்பட்டு கை கலப்பாகிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆமாம்மா,
இப்போ கடைசியில் என்ன ஆகி போச்சு, இவ ஃபோன் பண்ணி விட்டு எனக்கு தெரியாது, நான் ஒன்றுமே பண்ணல, அவன் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு இப்படி இப்படி விட்டான்.
ஆமாம்மா.
அவன் யாருமே எனக்கு தெரியாது, ஐயோ நாளா வர சொல்லல, எனக்குன்னா இதை பத்தி எதுவுமே தெரியாது,
நான்லாம் இப்ப நாலு மாசமா பேசவே இல்லன்ட்டோமா.
நான் வர சொல்லு ஆறு மாசம்
அவன் தான் வேணுமா?
எனக்கு வேணாம்மா,
உனக்கும் தெரியாது.
ஆ
வேணாம் வேணாம்.
வேணான்னா உறுதி உறுதியா சொல்லுடி, உறுதியா சொல்லுடி, உறுதியா சொல்லுடி.
அப்படி போடுறியா என் செல்ல பிள்ளை, போடு
வேணாம்.
எங்கள்கிட்ட நீ ஏமாத்துவடி. அன்னைக்கு முந்தா நாள் எத்தனை ஆம்பளை கேட்டாங்க, எத்தனை பேர் கேட்டாங்க?
ஏன் இல்ல இருந்து அது வரைக்கும் வந்து நின்றுட்டாங்க.
உறுதியா சொல்லுடி, எங்கள்கிட்ட நீ ஏமாத்துவா, நீ என்ன ஆகும்னு அப்புறம் தெரியாது.
அவ ஆயிரம் கண்ணு படுத்த ஆயா தாயே
பேசு.
அம்மா, எனக்கு அவன் வேணாம்மா, நான் அம்மா சொல்ற மாதிரியே தான்.
mathurakaali, அவ புத்திய மாத்தி கொடு.
ஏம்மா, எங்க மனசுல இருக்கிற கஷ்டம் உனக்கு தெரியுமாம்மா?
நெருப்ப மடியில வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு நிக்கிறேன்.
இவ இரு இவ வந்து நான் சொல்ற மாதிரி கேட்கலன்னா நான் இருக்கவே மாட்டேம்மா.
அப்படிதான் ஒரு நல்லவனா இருந்தா நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
ஆமாம்மா.
நான் பாரு, நான் தடுக்கவே மாட்டேன். நான் கொடுங்கன்னு சொன்னா என் பிள்ளைங்க கொடுத்துருவாங்க, கொடுங்க பொழைச்சிக்கணும்னு சொன்னா கொடுத்துருவாங்க.
ஆமா
ஆமாம்மா.
அவன் அவனே சொல்லிக்கிறான் இவகிட்ட, நான் ஒரு பிள்ளையை லவ் பண்றேன்.
சொல்லிருக்காமா. இத தெரிஞ்சே நீ பேசுறடி பைத்தியக்காரத்தின்னு திட்டிருக்காமா.
அம்மா ஒரு பொண்ணு தவறு போயிடுச்சுமா.
கேளுடியா, கேளுடா.
ஏம்மா
உண்மையா இல்லையா? உண்மை சொல்லிருச்சுமா?
போடுமா போடுமா.
தூங்குறியாடா?
ஆமாம்மா,
ஏம்மா
தூங்குறியா?
அம்மா
அங்க வேணாமா, இவள அடிங்கம்மா, இவள
ஆ
ஆமாம்
அம்மா
அடிங்கம்மா.
ஆமாம்மா.
சொல்லு.
ஒரு பொண்ணை கஞ்சி வாங்கி செத்து போயிடுச்சுமா,
ஆமாம்
ஆ ஒருத்தையும் லவ் பண்ணியிருக்கிறான், அது இல்லாம கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அதெல்லாம் இவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லிருக்காமா, அதுக்கப்புறமா பேசுறானுதாம்மா.
ஒரு பொண்ணு கன்சீவ் ஆச்சுன்னு
அப்புறம் ஒரு பிள்ளைய லவ் பண்ணி எல்லாம் செஞ்சு முடிச்சு எல்லாம், நீ பள்ளிக்கூடம் முடிச்சுட்டா ஓடி போயிருவா.
ஆமாமா நிறுத்தி விட்டம்மா.
பள்ளிக்கூடம் அனுப்பி இல்லம்மா, ஆறு மாசம் அனுப்பி இல்லம்மா.
அதாம்மா
என் தாயே, என் தாய்கிட்ட தான் நான் சொல்றேன்,
சாதகம் பார்த்தம்மா, இததாம்மா சொன்னாங்க. அது படிக்காட்டி போனாலும் போனா போது, ஏற்கனவே அந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு நாங்க எழுதி வச்சு வந்துட்டாமா.
அடி ஊடேறே சண்டைக்கு வந்துட்டான்.
அப்படிதாம்மா முந்தா நாள் வந்தது.
வேகமா சொல்லு.
எந்திரி, எந்திரிச்சு அவகிட்ட பேசுவா, கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லு.
ஏந்து.
எங்க போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பேசிக்கிறாங்கன்னு கேளுடா.
எங்க எங்க போய் பண்ணிக்கலாம்னு பேசுனீங்க?
கேளு சொல்லு.
அடுத்தது அருவாத்தான் வெளியே வரும்.
இங்க பேச பேசினப்போ வந்து அவங்க பழனி கோவில்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
எங்க
அங்க இருக்குது பழனி கோவில்.
பள்ளையிலையா?
பழனியில கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிட்டு இருந்தான்.
கேளுமா அம்மா, நீ கேளுமா.
கேளுடி.
எங்கடி எங்கடி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பேசிக்கிட்டீங்க?
கேளு கேளு,
பழனி கோயில் தான் சொன்னாங்க.
எப்ப பேசிக்கிட்டீங்க?
இல்லை, ஹாஸ்டலில் இருக்கும்போது.
அந்த அளவுக்கு நான் பைத்தியக்காரிச்சா?
ஏ
பொறுமையா கேளு, பொறுமையா கேளு, பொறுமையா கேளு,
பைத்தியக்காரிச்சா அந்த அளவுக்கு இதெல்லாம் சொல்லிருக்கியா? உன்னை இத்தனை ஆம்பளைங்க எனக்கு கேட்டாங்கல்ல கேட்டாங்கல்ல எல்லாத்தையும் நீ பைத்தியக்காரங்களாக்குற.
அம்மா பத்து பேர் பஞ்சாயத்துல கேட்டாங்கம்மா.
பொறுமையா கேளு. ஆமான்னு கேளு, என்ன
இவன் அடிக்கிறான்
அப்புறம் என்ன
கேளுன்னு கேளு,
ரப்ப.
பேசுன? என்ன பேசுன சொல்லு.
பேசுறதெல்லாம் சொல்லு, பேசுறதெல்லாம் அந்த அம்மா கிட்ட சொல்லு, எங்க கிட்ட சொல்ல வேண்டாம்.
அம்மா ஹாஸ்டலில் ஃபோன் வைக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்டலில் ஃபோன் வச்சு பழனி கோவிலில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆ ஆ வீட்டுக்கு சொல்லாம ஓடி போயிடுறேன். நான் கூட சொல்றதை கேளு.
எம்மா ஒரு லெட்ரு. ஆமாம்மா,
வீட்டுக்கு சொல்லாம ஓடி போயிடலாம். அவளுக்கு ஒன்று இவன் வாங்கி கொடுத்துக்கிறான், என்னன்னு கேள.
என்ன வாங்கி
என்ன வாங்கி கொடுத்தான்?
என்னம்மா வாங்கி கொடுத்தான்?
கொடுத்தான்?
ஃபோன் ஃபோன்
டக்குன்னு சொல்லு.
ஆ
ஃபோன்
அந்த போன் எங்கன்னு கேளு.
போனு அந்த போனு
ஃபோன் வாடன்ட்டு
போய் பேசுன
வாடன்ட்டு தான் இருக்கு, வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அம்மாட்ட வேணா கேளுங்கம்மா.
வந்தாச்சா? மூணாவது அவளை எங்க வெளியே கூட்டிட்டு போனான்னு கேளு.
எங்க போனீங்க?
லப்ப குடிக்கிறதுக்கு
ஏன்
அங்க எதுக்கு போனாங்கன்னு கேளு.
எதுக்கு போக போனீங்க?
எதுக்கு போனீங்க?
பொண்டாட்டியா படுக்கிறதுக்கு போனான். எதுக்கு போனான்?
இல்லைம்மா, எக்ஸாம் எழுதுறோம்.
பொண்டாட்டியா படுக்கிறதுக்கு போனான். வண்டியில உட்காந்துட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டாலே
ஏய் ஆமா, பொய் சொல்லக்கூடாது.
ஆ பை
வண்டியிலே போகலாம்.
போய் சொல்லாத, நீ அவங்கள்ட்ட போய் சொல்லாத, அந்த அம்மா கிட்டலாம் போய் சொல்லாத,
சொல்லக்கூடாது.
நிறைய பசங்க வந்தாங்கம்மா, எக்ஸாம் எழுதிட்டு தான் வந்தோம்.
இவன் சொல்லாம வந்திருப்பானா?
இல்லம்மா, சொல்லிதாம்மா வந்திருப்பான். எதுவும் சொல்லாமலாம் நடக்காதுமா.
அவன் கூட தான் வண்டியில குந்திக்கிட்டு வரா, குந்தி அவன் தான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரான்.
ஆ
அப்புறம் என்ன?
ஆ உண்மைதானா?
ஆமாம்மா.
ஆ ஆமாம்மா கேட்டுக்குமா.
உண்மைதானா?
பஸ்ஸில் வரும்போது ஃபோ பஸ்ஸில் வரும்போது ஃபோட்டோ வேறு பிடிச்சிக்கிட்டாங்க.
வேகமா சொல்லு. நல்லா இருக்கு கொடு.
குடும்பமே நடத்திவிட்டாங்க, நீ என்னத்துக்கு பிரிக்கிற? கல்யாணம் பண்ணி வச்சிரு.
அம்மா நல்லவனா இருந்தா பிரச்சனை இல்லம்மா.
அடி குடும்பமே நடத்திவிட்டாங்க, தாலி கட்டாம குடும்பமே
உண்மையா பாப்பா?
ஆமா வல்லையா, பொய்
குடும்பம்
நடத்திவிட்டாங்க.
சொன்னா சொல்லணும்.
நடத்தலாமா? இல்லைம்மா, அப்படிலாம் எதுவும் பண்ணலம்மா. நான் அப்படிலாம் இல்லைம்மா.
நான் உடச்சி சொன்னா நீ அசிங்கப்பட்டுட்டு போயிருவேன். இதுல நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேன்னு பார்க்கலாமா?
சொல்லு சொல்லு
இவன்
இல்லைம்மா, குடும்பம்லாம் எதுவும்
உடுக்க
ஒழுங்கா இருக்கான்,
பண்ணல.
எடுத்து அடிச்சா யார் யாரு எங்கெங்க என்ன நடந்துச்சு
ஒழுங்கா இருக்கான்னு சொல்லு, ஒழுங்கா இருக்கான்னு சொல்லு.
பொறுமை
எல்லாமே சொல்லிவிடுவேன்.
சொல்லு
பத்து
பொறுமையா கேளுங்க,
சொல்லு சொல்லு
பேர் பத்து பேர்
பொறுமையா கேளுங்க,
இருமா
பத்து பேர்
சொல்லுடி
இருமா.
பஞ்சாயத்து அம்மா, இது வரைக்கும் அந்த
சொல்லுடி
அம்மா, நான்
தெருவோட பஞ்சாயத்து
சொல்லுடி அம்மா
அப்படிலாம் எதுவும் பண்ணலம்மா. அந்த அளவுக்குலாம் நான் போகலம்மா.
ஒருத்தரையும் வரல வரலன்ட்டாமா.
நல்லா கேட்டுக்குங்க. இப்ப அவனை ஏதாவது பண்ணி விடுவான், உடச்சி படப்படன்னு உடச்சு போறான்.
அந்த அளவுக்குலாம் போகல.
கேட்டுக்கடா. தனியா நம்ம சந்திக்கணும், தனியா ஒரு இடத்துக்கு போகணும், யாருமே இருக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கணும், கொஞ்சம் பேசணும். சொன்னது எந்த இடம்னு கேளுடா.
எந்த இடம் பாப்பா?
எங்க பாப்பா சொன்னீங்க?
எந்த இடத்துல சொன்னான்?
பெரம்பலூர்ல சொன்னாங்க. அப்போ நான் போகலம்மா.
அவங்க போறது ரெடியா இருந்தாங்கம்மா.
பெரம்பலூரம்.
அப்போ போகல. அப்போ பெரம்பலூர்.
அங்க அங்க எங்க? அட அவன் மட்டும் போக மாட்டான், கூட அஞ்சாறு பசங்களையும் கூட்டிகிட்டு
அங்க எங்க?
ஆமாம்மா, நிறைய பசங்க கூப்பிட்டாங்க.
வருவான். அவன் மட்டும் இவ்வளவு அனுபவிக்க மாட்டான், அஞ்சாறு பசங்களும் சேர்ந்து அனுபவிப்பாங்க.
அம்மா
இவன் சொல்லு அந்த லெட்ரு லெட்ரு இவ கண்ணுல மாட்டிக்கிச்சுமா.
இவ அந்த மாதிரி சொன்னதுமா, லெட்ரு எழுதி நாங்க இத மாதிரி நான் பள்ளிக்கூடம் வரேன்ட்டு வரேன், நம்ம அங்க போவோம் அப்படின்னு இருந்த லெட்டரை நான் பார்த்துட்டேம்மா, எடுத்துக்கிட்டேம்மா.
அந்த மதுரை வேலையை தான் மாட்ட விட்டா. அந்த அம்மா வந்து மாட்ட விட்டுருச்சுமா. அந்த அம்மா அந்த அம்மா இல்லைன்னா பெரம்பலூருக்கு தான் போயிருக்கோம்.
அது அம்மா என்ன அந்த நேரத்துக்கு போக சொல்லுச்சுமா.
அந்த அம்மா வந்து இவ கண்ணில் மாட்டிக்கிச்சு
என்ன சிந்தனை பண்ணி எனக்கு அறிவை கொடுத்ததோ நான் அந்த நேரத்திலே ஓடி ஈத்துட்டு வந்துட்டேன் ஹாஸ்டல்ல விடாத. மறுநாள் போயிருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியலம்மா.
அந்த லெட்ரு. என்ன இருக்கு?
எல்லாம் முடிச்சு நான் செஞ்சு குப்பையில போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம்மா, இந்த அளவுக்கு என்ன தப்பிச்சு விட்டதே இந்த தாய் தாம்மா, இந்த தாய் தாம்மா.
அவன் இன்னமும் திருந்தலடி.
திருந்தலன்னா நீ கொன்னு புள்ளாமாம்மா இல்லைனா?
அவன் வாய்ஸை மாற்றி
ஒரு நல்ல பையனா தான் கல்யாணம் பண்ணி நானே வச்சிருவேன்.
அதை சொல்றோம்.
ஒரு குழந்தைய கொடுத்து மூணு மாசம் கர்ப்பிணியோட கொன்னுட்டாங்க.
சொல்லுவீங்கம்மா நீங்க. அத சொல்லியிருக்கானம்மா. அதுக்கப்புறம் இவ பேசுறாளம்மா.
அதை அவன் செஞ்சிட்டான், இவ செய்யல.
ஆஹ் அவன் சொல்லியிருக்கானேம்மா,
அவன் செஞ்சிருக்கிறான். மூணு மாசம் கர்ப்பிணியை நான் கொன்னுட்டேன்னு இவகிட்டே பெருமைக்கு சொல்லிக்கிறான்.
சொல்லியிருக்கானே.
ஆமாமா.
அதுக்கப்புறம் இவ பேசுறாளேம்மா.
என்னை மீறி நீ யார என்னை மீறி நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க போற, என்னை மீறி நீ யாரோட இருக்க போறன்னு சவால் விட்டுட்டான்.
அதுக்குதாம்மா இவ இருக்க வேணானே நினைக்கிறேன் நான்.
உண்மையா இல்லையாடி?
ஆமாவா இல்லையான்னு
சொல்லு.
சொல்ல நீ கேட்கமா?
சொல்லுவாப்பா.
ஆமா, வாய் திறந்து.
ஆமாம்மா, அப்படிதான் சொன்னான்.
இதை எப்படி காப்பாற்றுவீங்க? நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இப்போ இவ வேணாம்னா இவளை அறுக்கிறதுக்கு அவன் முடிவு பண்ணிட்டான். கழுத்தை அறுக்கிறதுக்கு அவன் முடிவு பண்ணிட்டான். இவள் தான் வேணும்னு அவன் முடிவோட இருக்கிறான். அதைத்தான் நேற்று வீட்டுக்கே வந்தது.
சொல்றத நான் செய்யறேம்மா.
நீங்க சொல்றதே நான் கேட்குறேம்மா.
என் வாழ்க்கையை இதுக்கு மேல திருத்தி அமைச்சு கொடுத்தாயே.
அவன் நல்ல பையன் இல்லைன்னு தெரிஞ்சது நான் மன்னிக்கலாமா?
துணி துணி எடுத்து கொடுத்தான் நினைக்கல.
எனக்கு முடியலம்மா ஒண்ணுமே.
துணி எடுத்து கொடுத்தானா?
துணிலாம் எதுவும் எடுத்து கொடுக்கலாமா?
நீ ஏதாவது எடுத்து கொடுத்தியா? சட்டை கட்ட துணிமணி ஏதாவது எடுத்து கொடுத்தியா?
நான் எதுவும் கொடுக்கலாமா? அவன் தான் ஃபோன் கொடுத்தான். பேச
ஃபோன் கொடுத்தான். காசு ஏதாவது கொடுத்தானா?
காசு காசு எதுவும் கொடுக்கல. டைரி
இத்தனையும் சொல்கிறான். நான் குடிப்பேன், ஒரு பொண்ணை ஏமாத்திட்டேன், ஒரு பொண்ணை வச்சிருந்தேன், கொலை பண்ணிவிட்டேன், எல்லாமே சொல்கிறான்.
அதாம்மா
அப்புறம் ஏன் நீ நம்புற?
எல்லாமே சொன்னதுக்கு அப்புறம் இவ இப்படி பண்ணிட்டு இருக்காளேம்மா.
எனக்கு ஒன்றுமே புரியல.
ஏதோ என் புத்தி மாதிரி ஏதோ பண்ணிட்டோமா. நான் மட்டும் கூட
தெரியாம பண்ணிட்டேன் தாயே, தெரியாத பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, எனக்கு நல்ல புத்திய கொடு, நல்ல வாழ்க்கை
உன் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடுச்சு.
நல்லா புத்திய கொடு, நல்லா வாழ்க்கைய அமைச்சு கொடு.
அமைச்சு கொடு தாயே அப்படின்னு சொல்லு.
நான் இவளுக்கு நல்ல புத்தி கொடுத்துருவேன், பண்ணிடுவேன். இவ அவனோட சேர்ந்து எடுத்த போட்டா, இவ ஒரு போட்டா கொடுத்துருக்குறா அவங்ககிட்ட.
ஆமாம்மா, எல்லாமே வேணும்னே பண்றாம்மா.
இருக்குமோ இருக்கு.
நேத்திக்கே பண்ணிட்டு இருந்தாம்மா, முந்தா நாளே.
இவ பேசுறதெல்லாம் ரெக்கார்டு பண்ணி வச்சுட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்கானுவ.
ரெக்கார்டு பேசுறதெல்லாம் ரெக்கார்டு பண்றேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் பேசுறா பாருமா.
அது என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ நீங்க தான் இந்த பொண்ணை நல்லா பண்ணி கொடுக்கணும்.
நீங்க தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும். அவனால பிரச்சனை வந்ததுன்னா ஒண்ணு அவனை சரி பண்ணுங்கம்மா. என்ன நீ காப்பாத்து.
உன் மவகிட்ட தான் பிரச்சனையே. அவன் வேணாலும் உன் மவ விட மாட்டேங்கிறா, அவன் தான் வேணுங்கிறா. அவன் ஒரு நாளைக்கு இப்போ இப்போ சத்தியம் பண்ணிட்டு போயிடுவா, நாளைக்கு போய் எனக்கு அவன் தான் வேணும், அவன் தான் வேணும்பா.
இல்லைம்மா, நான் அப்படி சொல்ல மாட்டேம்மா. என் மனசை மாற்றி
திருத்தி கொடுன்னு கேளுடி.
முதல்ல இப்போ அவனை அவனை வராத மாதிரி பண்ணணும், இவளையும் மார்க்கடிக்கணும். இதுதான் இப்போ வேலை.
திருத்தி கொடு, திருத்தி கொடுங்க.
அதாம்மா பிரச்சனைக்கு அங்க அங்க பிரச்சனைக்கும் வரக்கூடாதும்மா. இவளையும் திருத்தி கொடுக்கணும் தாயே.
ஒன்று நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாலாம் பண்ண மாட்டேன், பார்த்துக்கலாம். முதல்ல இவளை சரி பண்ணுறேன், அப்புறமேல அவன் வரானா வரலையான்னு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமா தாயே, சரி தாயே.
திருப்பி ஊருக்குள்ளே வந்தானா அடிதடி தான் ஆகும். அப்படி வேலை போயிடுச்சுன்னா இவன் சம்பாரிச்சு சோறு போடுவா. இவன் சொல்கிறான் அவங்க அம்மா உன்னை பற்றிலாம் தப்பு தப்பாக அவங்ககிட்ட சொல்லி வச்சுக்கிறாடி.
ஆமா இல்லையாடி?
ஆமாவா இல்லையாவாப்பா?
ஏய் சொல்லு, உண்மைதானே சொன்னி அம்மாவை பத்தி?
சொல்லு, வாய் திறந்து. சொன்னியா இல்லையா?
சொன்னியா இல்லையா?
அம்மாவை பற்றி சொல்ல, அன்னைக்கு சண்டை போட்டப்போ தான் அம்மாவை பற்றி ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க அவனை. அதனால அம்மாவை பற்றி திட்டிகிட்டே போனான்.
போதுமா?
ம்.
என்னையும்.